இல்லை, ஒரு முட்டாள்தனமான ஒரு காரியத்தில் திரு Sengottaiyan இறங்கி கொண்டிருக்கிறது உண்மை. ஏன்னா அங்க உள்ளூர்ல பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க செல்வாக்கை இழந்து விட்டார், பலருடைய வெறுப்புக்கு ஆளாகி விட்டார். இந்த நிலையில் எப்படியாவது ஏதாவது விளம்பரம் கிடைக்கலாம், அதை வந்து பதவியை நாடி செல்லாமா என்கிற நோக்கத்தில் ஒருபுறம் மனோஜ் பாண்டியன் திமுக பக்கம் போயிட்டாருங்க. இன்னொரு புறம் அதிமுக மீண்டும் வெற்றி பெறக்கூடாது என்கிற நோக்கம் கொண்ட திமுகவின் செயல்பாட்டை நிரூபிக்கின்ற வகையில், திமுகவின் எண்ணத்தை செயல்படுத்துகிற வகையில் Sengottaiyan முயற்சிக்கிறார். மொத்தத்தில் துரோக கும்பல்கள் மாறி மாறி அதிமுக வீழ்த்த முயற்சிக்கிறது. அதிமுக பொறுத்தவரையில் எடப்பாடியாக இருக்கின்ற வரை எவராலும் இந்த கட்சியை சிதைக்க முடியாது. எனவே இது போன்ற சலசலப்புகள்லாம் அதிமுக கவலைப்படாது. இவர்களுக்கெல்லாம் ஒரு வேலை வெட்டியே இல்லைங்க. ஏன்னா திமுக செய்கிற தவறுகளை 176 தொகுதியில் பிரச்சாரம் செய்து 2026 தேர்தலை சந்திப்பதற்காக பொதுச் செயலர் எடப்பாடியார் மிக தீவிரமாக பணியாற்றுகிற நேரத்தில் இவர்கள் அந்த குறுகிய நோக்கத்தோடு குறுகிய மனப்பான்மையோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதை பற்றி அதிமுக எந்த கவலையும் படாது. எந்த கமிஷன் வேண்டுமானாலும் Sengottaiyan செலுத்துங்க, எதுவும் நடக்கப் போவதில்லை. அதிமுக ஒன்றுபட்டு நிற்கிறது, வலிமையோடு இருக்கிறது. இது போன்ற தனி நபர்களுக்கெல்லாம் விமர்சனம் செய்து அதிமுக பதில் கொடுக்காதுங்க.
Sengottaiyan தேர்தல் ஆணையத்தை நாடி இருக்கும் பொழுது அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார், EPS தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுக நிஜமான அதிமுக இல்லை, அதை நிரூபிக்க அவகாசம் தேவை என்று குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். இது தொடர்பு உங்களோட கருத்து என்ன சார்?
அப்ப நிஜமான அதிமுக இல்லைங்க. அப்ப இவரே வந்து இது வரைக்கும் பொறுப்பு இருந்தாரு. நிஜமான அதிமுக இல்லாத ஒரு கட்சியில் வந்து அவர் மாவட்ட செயற்கூடிய அவசியம் என்ன? அப்பவே சொல்ல வேண்டியதானே? அப்பெல்லாம் சொல்லாம கட்சியோட நீக்கமே சொல்லணும்னு சொன்னா இதை விட ஒரு கேலி கூத்து எதுவுமே இல்லைங்க. உண்மையில் இவர்கள் ஒரு 45-50 ஆண்டுகள் அதிமுக பணியாற்றியது எவ்வளவு ஒரு கேவலமான செயல்னு பாருங்க. அதாவது சட்டப்படி அதிமுக இன்றைக்கு எடப்பாடி தலைமையில் இயங்குகிறது. ஆனால் அது உண்மையான அதிமுக இல்லைன்னு சொல்லி ஒற்றை நபரா போய் என்ன செய்ய முடியுங்க? 66 எம்எல்ஏக்கள் Sengottaiyan தனி நபர் போய் என்ன செய்ய முடியும்? இருந்த ஒரு எம்எல்ஏ பன்னீர்செல்வம் கூட்டி போனாரு, அவர் திமுக போயிட்டாரு. அப்போ பன்னீர்செல்வம் பக்கம் 1.5 கோடி பேர் இருக்கான்னு சொன்னாங்க. அந்த 1.5 கோடி பேர் இருந்ததுன்னா திரு மனோஜ் பாண்டி ஏன் திமுக போறாரு? அங்க 1.5 கோடி பேர் அங்க இருந்துன்னா திரு Sengottaiyan ஏன் வந்து எலெக்ஷன் கமிஷன் போறாரு? மொத்தத்தில் இவர்களுக்கெல்லாம் வேலை வெட்டியே இல்லாமல் வயதான காலத்துல எதையாவது ஒன்று செஞ்சு நானும் இந்த அரசியலுக்கு நிரூபிக்காட்டுக்கு வேலை செய்யறாங்க. இதெல்லாம் அதிமுக ஒரு கவனத்தை எடுத்துக்கொள்ளாதீங்க, ஒரு பொருட்டை மதிக்காது. திமுக வீழ்த்த மட்டும்தான் அதிமுக வேலை, அதற்கான வேலை செய்யுங்க. இந்த மாதிரி வேலை ஒட்டி இல்லாதோடு அதிமுக போராடாது.
இணைப்பில் வந்து தங்களது கருத்துக்களை பகிர்ந்ததுக்காக நன்றி திரு Pongalur Manikandan.